Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு முட்டைக்கோஸ் போண்டா தான் செய்ய போகிறேன். இது டீ கடைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கோஸ் போண்டா வந்துட்டு நிறைய விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க எல்லோரும், குழந்தைங்களும் விரும்புவாங்க. அதை வந்துட்டு நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த முட்டைக்கோஸ் போண்டா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்லா முட்டைக்கோஸ் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ வந்து நம்ம நைஸாக வந்துட்டு பொரியலுக்கு நம்ம எப்படி அரிவோமோ நீட் நீட்டாக அதுமாதிரி வந்து நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த போண்டா எப்படி செய்வது, என்னென்ன மாவு கலக்கணும், இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸை வந்து நம்ம அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், முட்டைக்கோஸ் வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக வந்துட்டு இப்படி அரிஞ்சிக்கிட்டேன். பாதி முட்டைக்கோஸ் தான் அரிஞ்சேன், பாதி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு போண்டா செய்கிறதுக்கு மாவு கலக்கிடலாம். அதே போல் அந்த பாருங்கள், வெங்காயமும் வந்து நல்லா பெரிய வெங்காயம் வந்துட்டு ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அந்த பாருங்கள் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா காரத்துக்கு வந்து 4 பச்சை மிளகா வந்து, இது காரம் அந்தளவுக்கு இல்லை, அதனால் 4 பச்சை மிளகா அரிஞ்சிருக்கேன், நைஸாக அரிஞ்சிருக்கேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, மல்லி இதையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போடணும் அப்படின்னாக்கா, அந்த பாருங்கள் கடலை மாவு, இது 1/4 கிலோ அளவு கடலை மாவு, ஒரு 100 கிராம் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒரு 1/4 ஸ்பூனு வந்துட்டு பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இது சோடாப்பு, தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக, இது வந்துட்டு நல்லா ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு அரை ஸ்பூனு சோம்பு எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இதில் போட்டு நம்ம கலக்க போகிறது. இப்போ மாவு கலந்துடலாம். இப்போ ஒரு குண்டான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், அடுத்து இந்த முட்டைக்கோஸ் போட்டுடலாம். சோம்பு, தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோடா. உங்களுக்கு சோடாப்பு போட விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் போட தேவையில்ல. இது கொஞ்சம் போட்டாக்கா தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கொஞ்சம் முறுமுறுன்னு இருக்கும். அதுக்காக தான். இதை பாருங்கள், பெருங்காயத்தூள், இது தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும் மாவு. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். நல்லா இதை வந்து வெங்காயம், இந்த பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா வர அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுருங்க.
நல்லா கலக்கியாச்சு. அடுத்து அரிசி மாவு, கடலை மாவு போட்டலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தண்ணி பத்தலைனாக்கா தண்ணி ஊற்றிக்கலாம். மாவில் வந்துட்டு இந்த கோஸ் மேலே வந்துட்டு மாவு இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு இது வெங்காயமும் அந்த கோஸும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கப்புறம் அது ஒன்றாயிடும். அதனால் ரொம்ப ஃபஸ்ட்டே தண்ணி கலந்துடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றுறேன். நல்லா வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயை வந்து சூடு பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயை வந்து இது மேலே ஊற்றிடலாம். இப்போ நம்ம உடனே வந்துட்டு கையை வச்சு கலக்கணும்னாக்கா நமக்கு சூடு தாங்காது, கொஞ்சம் இருக்கட்டும். லைட்டாக சைடில் அப்படியே கலக்கி விடுங்க. சுடுது, கையில் பட்டுடுச்சு. இப்போ நான் வந்து தண்ணியே வந்துட்டு இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. ஆனாலும் வந்துட்டு பாருங்கள், நல்லா வந்துடுங்க. எப்படி வந்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி எடுத்து போட்டோம்னாக்கா போடுற அளவுக்கு இருக்கணும். இவ்வளோ தான். இதுக்கு மேலே இதில் தண்ணியெல்லாம் தெளிக்க வேணாம், கரெக்டாக இருக்குது. நான் தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றலை. அந்த உப்பு, வெங்காயம், கோஸு இதில் உள்ள தண்ணியே வந்துட்டு அதில் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், மாவு ரெடி. இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம எண்ணெய் காயிற வரைக்கும் அப்படியே வந்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, இப்படியே ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, சும்மா அப்படியே அப்படியே எண்ணெயை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கொதிக்க வச்சிடாதீங்க. இப்போ நல்லா அது வந்து சூடானுச்சு, அவ்வளோதான். ரொம்ப உருட்டக்கூடாது, அப்படியே மேலோட்டமாக அப்படியே போடணும், உருட்டக்கூடாது ரொம்ப.
எனக்கே எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு. நான் கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ திருப்பலாம். இதில் வேகணும் அப்படின்னு பார்த்தா கோஸு தான், கோஸும் வெங்காயமும் தான். மாவு வந்து கொஞ்சம் தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கிறேன். இந்த போண்டா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிட்றணும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா அந்த முட்டைக்கோஸ் வாசனை சில பேருக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு பிடிக்காது. கொஞ்சம் ரொம்ப ஆற ஆற வந்துட்டு ஸ்மெல்லு வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்காத மாதிரி இருக்கும். அதனால் சூடாக இருக்கும்போதே சாப்பிட்றணும். போண்டாவை அப்படி எடுத்து பார்த்தாலே தெரியும், ரொம்ப வெயிட் இல்லாமல் லேசாக இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் அதை வச்சு தான் கண்டுபிடிப்பேனே, மேலெல்லாம் கலர் ஆகிறத வச்சு கண்டுபிடிக்க மாட்டேன். இப்படி எடுத்து பார்த்தோன்னா லேசாக இருக்கும். வேவலைனாக்கா அப்படியே வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாவோட வெயிட் அதில் தெரியும். இது இப்போ கொஞ்சம் லேசாக தான் இருக்குது, எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாங்க. அப்புறம் ரொம்ப வந்துட்டு செவந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், முட்டைக்கோஸ் போண்டா சூப்பராக வந்து போட்டாச்சு. டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா சூடாக ஒரு டீ காஃபி வச்சுக்கிட்டு இதை சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.